திருக்குறள் அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம். குறள் வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். குறள் விளக்கம்: வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்து பூதங்களும் தமக்குள் சிரிக்கும். குறள் வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். குறள் வானுயர் தோற்றம் எவன்செய்யுந் தன்நெஞ்சத் தானறி குற்றப் படின். குறள் விளக்கம்: தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவுக் கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. குறள் வானுயர் தோற்றம் எவன்செய்யுந் தன்னெஞ்சத் தானறி குற்றப் படின். குறள் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்து மேய்ந்தற்று. குறள் விளக்கம்: கெட்டவன் நல்லவன் போல நடிப்பது பசு புலியின் தோலைப் போர்த்திக் கொண்டு மேய்ந்தது போலாகும். குறள் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. குறள் தவமறைந் தல்லவை செய்தல் புதல்மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ்த் தற்று. குறள் விளக்கம்: புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்துப் பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. குறள் தவமறைந் தல்லவை செய்தல் புதல்மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ்த் தற்று. குறள் பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென் றேதம் பலவுந் தரும். குறள் விளக்கம்: எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படிச் செய்தோம், ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். குறள் பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென் றேதம் பலவுந் தரும். குறள் நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். குறள் விளக்கம்: மனத்தில் பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. குறள் நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். ஏழு. குறள் புறங்குன்றிக் கண்டனைய ரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியா ருடைத்து. குறள் விளக்கம்: குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்திருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். குறள் புறங்குன்றிக் கண்டனைய ரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியா ருடைத்து.
குறள் மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைத்தொழுகு மாந்தர் பலர். குறள் விளக்கம்: நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். குறள் மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். குறள் கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலார் கொளல். குறள் விளக்கம்: நேராகத் தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். குறள் கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலார் கொளல். குறள் மழித்தலும் நீத்தலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். குறள் விளக்கம்: உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக் கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும். குறள் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின்.